டூத்பேஸ்ட் எனும் நோய் அரக்கன் அதிர்ச்சிரிபோர்ட். ஆண்களுக்கு மட்டுமில்லாமல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தொப்பை வருவதற்கு முக்கிய காரணம் டூத்பேஸ்ட் என்றால் நம்புவீங்களா? பெண் குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே மார்பகங்கள் பெரிதாவதற்கும் 10 வயதிலேயே பூப்பெய்துவதற்குமான காரணிகளில் பற்பசையில் உள்ள வேதிப்பொருள்களும் ஒரு காரணம் என அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. கரி உமி உப்பு கலந்து பயன்படுத்திய காலங்களில் பல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது எனவோ உண்மைதான். நூற்றுக்கணக்கான மக்கள் வாழும் கிராமங்களில் ஒரு சிலருக்கு மட்டுமே பல் பிரச்சனை. இன்று 78% மக்களுக்கு அவசியமான நோயாக மாற்றியது எது? டூத்பேஸ்ட். டூத்பேஸ்டை பயன்படுத்த வேண்டாம் என்பதற்கான அறிவியல் காரணங்கள் பல உண்டு. பற்பசையில் உள்ள புளோரைடின் அளவானது 17 ppmக்கும் மேல் இருக்கக்கூடாது என்பது மருத்துவ நியதி. நாம் பயன்படுத்தும் கோல்கேட் க்ளோஸ் 100 ppm என்ற அளவில் உள்ளது. பற்பசையில் உள்ள ப்ளீச்சிங் ஏஜென்ட் ஆனது பற்களுக்கும் ஈறுகளுக்குமான இறுக்கத்தை தளர்வாக்கி பல் ஆட்டம் சொத்தை உருவாக்கும். பற்பசையில் பல் துலக்கிய பிறகு உற்று நோக்கினால் ஈறுகள் சிவப்பு நிறத்தில் காண்பதற்கு இதுவே காரணம். சோடியம் லோரில் சல்பேட் இவை இல்லாத டூத்பேஸ்ட் இல்லை என்றே கூறலாம். இந்த வேதிப்பொருள் பெட்ரோல் உற்பத்தி நிலையங்களில் எண்ணெய் பிசுபிசுக்கை போக்க பயன்படும் உயர் வேதிப்பொருள். இந்த பொருள் ஆனது வயிற்றில் உற்பத்தியாகும் ஏச்சியல் உடன் வினைபுரிந்து வயிற்றின் உட்பகுதியில் புண்களை ஏற்படுத்துகிறது. இந்த புண்தான் அல்சர் ஆகஸ்ட் உருமாறி நமது உடலின் திரிதோஷமான வாதம், பித்தம், கபம் சீர்கேட்டை உருவாக்கி எல்லா நோய்களையும் அழையா விருந்தாளியாக வரவழைத்து வரவேற்கும். டூத்பேஸ்ட் அவசியமா? நமது பற்களுக்கும் மூளைக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. கை விரலால் பல் துலக்கும் போது பற்களில் மேல் பகுதியில் அமைந்துள்ள நரம்பணுக்கள் மூலம் தூண்டப்பட்டு அகோர பசி உருவாவதை உணரலாம். இதுவும் ஒரு சிறந்த தொடு சிகிச்சைதான். பாரம்பரிய முறையாக மூலிகைப் பொடிகளைக் கொண்டு பல் துலக்குவதால் ஏற்படும் அளப்பரிய நன்மைகளால் உடல் ஆரோக்கியம் பெரிதும் பாதுகாக்கப்படுவது மட்டுமின்றி நோய் அணுகாமல் வாழலாம். நமது உடலின் நுழைவாயிலான பற்களுக்கு நன்மை செய்வது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி நம் உடல் நலத்தினை ஆட்டம் காணச் செய்யும் ஒரு உத்திதான் இந்த டூத்பேஸ்ட் கான்செப்ட். நம் முன்னோர்கள் கரி, சாம்பல் மற்றும் ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதியென ஆரோக்கியமாக வாழ்ந்த கூட்டத்தினை நாகரிகம் என்ற பெயரில் டூத்பேஸ்டை விளம்பரங்கள் வாயிலாக நம்மை மடைமாற்றி உடல் நலத்திற்கு வேட்டு வைத்துவிட்டார்கள். இதை பகிர்வோம், வருங்கால சந்ததியை காப்பாற்றுவோம். நன்றி.